கடவுள் பேரை சொல்லி கற்பழிக்கிறதும் ஆண்டவர் பேரை சொல்லி அபியூஸ் பண்றதும் இன்னைக்கு நேத்துமா நடந்துட்டு இருக்கு. இந்து மதத்துல, கிறிஸ்துவ மதத்துல, இஸ்லாமிய மதத்துல இந்த மாதிரி மத போதகர்கள் அவங்கவங்க வழியில ஜாலியா அபியூஸ் பண்றதுக்கு முக்கிய காரணமே நம்மளும் நம்மளோட அறியாமையும் தான். இன்னும் எத்தனை கேசஸ் இந்த மாதிரி வந்தாலுமே நம்ம குழந்தைங்களை எப்படி பாதுகாப்பு பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்களை சொல்லி தரணும், அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ ஃப்ரீடம் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு, பெற்றோர்களுக்கு இன்ன வரைக்குமே புரிய மாட்டேங்குது, தெரிஞ்சுக்கவும் மாட்றாங்க. அட போங்கப்பா, இந்த மாதிரி பிரச்சனைகள் இன்னும் வரதான் செய்யும், வந்துகிட்டே தான் இருக்கும். அன்லஸ் அன்டில் நீங்க மாறாத வரைக்கும் இந்த சொசைட்டியை மாற்றவே முடியாது. பாஸ்டர் ஜான் ஜெபராஜை பத்தின நியூஸ் தான் இந்த 2-3 நாளா மீடியா ஃபுல்லா பரவிட்டு இருக்கு. அவரோட ஆதரவாளர்கள் சில பேர் வந்துட்டு இது போலி குற்றச்சாட்டு, பொய்யா அவங்க நேமை வந்துட்டு ஸ்பாயில் பண்றாங்க, ஃபேக் நியூஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் தப்பு பண்ணல, ஒரு நாள் நல்லா வசமா மாட்டினியா, மாட்டிக்கினாரு ஒருத்தர், காப்பாத்தணும் கர்த்தருன்னு மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. எது எப்படியோ அந்த விக்டிமோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. சைடு கேப்ல சைக்காலஜி கத்துக்கலாமா? ஸ்பிரிச்சுவல் சைக்காலஜி பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கடவுள் நம்பிக்கை இருக்கணுங்க. ஏன்னா நம்மளுக்கு மேல அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கு, அதுதான் நம்மளை காப்பாத்திட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பிலீஃப், ஒரு ஃபெய்த், ஒரு நம்பிக்கை வந்து நம்மளை நேர் வழியில செல்றதுக்கும் தீய வழியில தடுத்து நிறுத்துறதுக்கும், அதாவது மற்றவங்களுக்கு துரோகம் பண்றது, கொலை, கொள்ளை, இந்த மாதிரி எல்லாம் அசம்பாவிதங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு நம்மளோட மனசை புத்துணர்ச்சியா வைக்கிறதுக்கும் அண்ட் நம்மளோட பாசிட்டிவ் சைக்காலஜியை கல்டிவேட் பண்றதுக்கும் மன நிம்மதிக்கும் இந்த ஸ்பிரிச்சுவல் சைக்காலஜி ரொம்ப அவசியம்தான். ஏன்னா நம்ம WHO, World Health Organization coin பண்ண டேர்ம் என்ன தெரியுங்களா? ஹெல்த் அப்படிங்கிறது ஒரு நபர், தனிப்பட்ட நபர் ஒரு முழுமை அடைகிறது எப்போ அப்படின்னா அது வந்து physical health, mental health, social health, spiritual ஹெல்த்தும் சேர்ந்து தான். ஸோ இந்த எல்லா ஹெல்த்லேயுமே எல்லா விதமான பர்ஸ்பெக்டிவ்ல, டைமென்ஷன்ஸ்ல எல்லா ஆரோக்கியமே முழுமை பெற்றாதான் ஒரு தனி மனித வாழ்க்கை ஃபுல்ஃபில் ஆகுது, அவர் ஒரு வெல்பீயிங்காக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஸ்பிரிச்சுவல் ஹெல்த். ஸோ யார் என்ன மதமாக வேணாலும் இருக்கலாம், அவங்க எந்த மதமாக இருந்தாலுமே அந்த மதத்துக்குரிய கொள்கைகள், அந்த கட்டுப்பாடுகள், அவங்க எந்த அளவுக்கு அதை மெயின்டைன் பண்றாங்க, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹெல்த்தை அட்டைன் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, இது எல்லா விதத்துலயுமே பொருந்தும். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த ஸ்பிரிச்சுவல் நம்பிக்கைய அதிகப்படுத்துறதுக்காக எப்ப பார்த்தாலுமே நம்மளோட வாழ்நாள் முழுவதுமே வந்துட்டு கடவுளுக்கு அர்ப்பணிக்கணும், ஆண்டவருக்கு வந்து பயந்து நடக்கணும். ஸோ அதனால எப்பவுமே நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் ஹெல்த் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு அந்த மதத்தை தீவிரப்படுத்தும் போதுதான் நம்மளுக்கு நம்மள அறியாமையே நிறைய பிரச்சனைகளும் வரும். ஒரு மதத்துல நம்ம வந்து அளவுக்கு அதிகமான ஒரு நம்பிக்கைக்குள்ள கொண்டு போகும்போது அந்த மத போதகர்களையே நம்ம கடவுளாக்கிடுறோம்.
ஸோ அப்போ அவங்க சொல்றதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். அவங்க கெட்டது சொன்னாலோ நல்லது சொன்னாலோ இல்லை அவங்க என்ன மாதிரி வார்த்தைகளை கொடுத்தாலுமே அது தெய்வ வாக்கா நம்ம நினைச்சிட்டு நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். பகுத்தறிவு, நம்ம சுயமா யோசிக்கிற தன்மையை இழந்துடுறோம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு காட்லி நேச்சரை நம்ம கொடுத்துட்றோம். அவங்க தான் வந்து நம்மளை நல்ல முறையில வழி நடத்துவாங்க அப்படிங்கிறதையும் நம்புறோம். இது வந்து சாமியாரா இருக்கட்டும், ஹிந்துயிசம்ல அவங்க சாமியார் குறி சொல்றது, ஜோசியக்காரவங்க. ஸோ நம்ம மேல நம்ம நம்பிக்கையை வைக்காம அடுத்தவங்க மேல, இப்ப ஜோசியக்காரர் வந்துட்டு அவர் சொல்ற மாதிரி எல்லாம் நடந்திருந்தா இந்த தமிழ்நாட்டவே அவங்க ஆண்டிருக்கலாமே, ஜோசியக்காரர்கள் அவங்க வந்துட்டு இந்த உலகத்தையே ஆளலாமே, ஏன் அவங்களுக்குன்னு ஒரு சில லிமிடேஷனோட இருக்காங்க? அவங்களுக்கு வந்து வீடு, அவங்களோட சொத்து, அவங்களோட குடும்பம் அப்படின்னு சொல்லி ஒரு பவுண்டரிக்குள்ள தானே இருக்காங்க. ஸோ நீங்க அவங்க குறி பார்த்து சொல்றத நம்பிக்கிட்டு, நீங்க அவங்க சொல்றத குறி சொல்றத நம்பிட்டு உங்களோட நிம்மதியும் சந்தோஷத்தையும் இழந்து அதுக்கு பரிகாரம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி பல காரியங்களையும் நீங்க விட்டுட்டு நடுத்தெருவுல நின்று அவங்களோட கதைகளும் தெரியும். ஸோ எதையுமே அளவுக்கு அதிகமா நீங்க நம்பும் போதுதான், அதுலயே நீங்க டிபெண்ட் ஆகும்போது மற்ற வேலைகள்ல உங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. டீனேஜ் பருவத்துல இருக்கும்போது நிறைய பேரண்ட்ஸோட கவலை என்ன தெரியுங்களா? குழந்தையில நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்ட பையன் இப்போ வயசுக்கு வந்துட்டான், வாலிப வயசு வரும்போது நான் சொல்றது எதையுமே கேட்க மாட்டான், அப்போ ஸ்பிரிச்சுவாலிட்டியில போகும்போது அவன் ஒழுக்கமான பையனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதிக நேரம் அவங்க அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல ஈடுபடணும், அப்பதான் வந்து அவங்க ஒரு கரெக்டான வழியில வருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பாஸ்டர்ஸ் கிட்டயோ இல்லை வந்து மத போதகர்கள் எந்த ரிலீஜியன்ல கூட இருக்கலாம். ஸோ அவங்க கிட்ட வந்து ஒரு ட்ரைனிங்காக இல்லை அவங்க சொல்றதை நீ செய் அப்படிங்கிறதுக்காக ஒரு நேர்வழிப்படுத்தணும்னு சொல்லி அளவுக்கு அதிகமான ஒரு டயத்தை ஒதுக்க சொல்லி பேரண்ட்ஸே வந்து கம்பல் பண்றாங்க. அப்போ இந்த யங்ஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க, சில யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு அவங்க அதை நல்லபடியா யூஸ் பண்ணிக்கிறாங்க, நிறைய ஸ்கில்ஸை வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க, கத்துக்கிறாங்க. இந்த மாதிரியான ஸ்தலங்கள் கோயிலா இருக்கட்டும், இல்ல சர்ச்சா இருக்கலாம், இல்ல பள்ளிவாசலா இருக்கலாம், வந்து நிறைய ஒரு மக்கள் சந்திக்கிற ஒரு இடம். நெட்வொர்க்கிங் அதிகமா ஏற்படுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமாயிக்கிறாங்க, ஒரு சோஷியல் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணலாம், ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஹெல்தியஸ்ட் வேன்னு நம்ம சொல்லலாம். அதுல இன்னொரு ஒரு டிராபேக்கும் என்னன்னா, குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணும்போது பாஸ்டர் சொன்னா கேட்பாங்க, சாமியார் சொன்னாங்கன்னா கேட்பாங்க, ஏன் பேரண்ட்ஸ் சொன்னா கேட்க மாட்டாங்களா? நீங்க வந்து ஒரு ப்ராப்பரா ஒரு கவுன்சிலிங்க்கு கூட்டிட்டு போகாம இந்த மாதிரி குழந்தைங்க எதையாவது தவறு பண்ணும்போது, முக்கியமா லவ் பண்றாங்க, பொண்ணுங்களோட அதிகமா பேசுறாங்க, இல்ல பொண்ணா இருந்தாங்கன்னா பசங்களோட அதிகமா பேசுறாங்க, கெட்ட பழக்கம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க இன்னொரு பெரிய பாலங்கிணத்துல வந்து போய் தள்ளி விடுறாங்க, பெரிய ஒரு கெட்ட வழியில போய் தள்ளி விட்டுறாங்க. இது அந்த குழந்தைங்களுக்கு புரியுமா? குழந்தைங்க என்ன நினைப்பாங்க, இவங்க ரிலீஜியஸ்ல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க, இவங்க சொல்றதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு அந்த குழந்தையும் அந்த குழந்தை தன்மையில எது நல்லது கெட்டதுன்னு புரியாத ஒரு ஆசிலேஷன் பீரியட்ல அவங்கள கொண்டு போய் நம்ம இந்த மத போதகர் அவர் சொல்றதைத்தான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸே கட்டாயப்படுத்தி அங்க ஒரு நிபந்தனைக்குள்ள கொண்டு போய் விட்டும் போது சில போதகர்கள், சில மத போதகர்கள் அவங்க இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி மிஸ்யூஸ் பண்றதுக்கு, உங்க பேரண்ட்ஸ் தானே என்கிட்ட வந்துட்டு நல்வழியை நல் ஒழுக்கத்தை சொல்லி தரணும்னாங்க, நீ பண்ற மிஸ்டேக்ஸ் எல்லாமே உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்றதே ஒரு பிளாக்மெயிலா யூஸ் பண்ணிட்டு அவங்க அதவே ஒரு டூலாவும் யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரியான அபியூசஸ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இங்க பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவரோட கதைக்கு வரலாம். சில சீனியர் பாஸ்டர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து நிறைய Christian songs எல்லாம் பேசினாரு, பாப் கல்ச்சரை கொண்டு வந்தாரு, யங்ஸ்டர்ஸ் மத்தியில வந்துட்டு ஒரு கிறிஸ்டியானிட்டியை சூப்பரா ஸ்ப்ரெட் பண்ணாரு, வெஸ்டர்னைஸ் பண்ணாரு. ஸோ இதை யாருக்குமே சீனியர் பாஸ்டர்ஸ்க்கு இதை பிடிக்கல, ஒரு வளர்ச்சி வந்து பிடிக்கலன்றதுனால பொய் வழக்கு போட்டாங்க அப்படி. ஓகே, இவங்க வந்து பொய் வழக்கு போடுறாங்க, இவங்களை வந்து கார்னர் பண்றாங்க அப்படின்னா எதுக்காக பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் வந்து ஆன்சர் பண்ணல, போலீஸ்க்கோ இல்லை நோட்டீஸ்க்கோ வந்துட்டு எதுவுமே ரெஸ்பாண்ட் பண்ணாம தலைமறைவு ஆனாரு? ஓகே, pocso அப்படிங்கிறது பயங்கர இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு ஆக்ட், அதை வந்துட்டு மாட்டுனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நமக்கு தெரியும். ஓகே, pocso ஆக்ட்ன்றதுனால அது தீவிரமா இருக்குன்றனால அவர் வந்து தலைமறைவானாரு. ஆனா அவரோட சார்பா யாராவது வந்து ப்ரெசென்ட் பண்ணிருக்கலாம், இந்த மாதிரி தப்பு அவர் பண்ணல அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூவ் பண்ணிருக்கலாம், இல்ல வந்துட்டு ஒரு எவிடன்ஸ் கொடுத்துருக்கலாம். இது எதுவுமே ரெஸ்பாண்ட் பண்ணாம இருக்கும்போது தான் அங்க ஒரு டவுட் வந்து கிரியேட் ஆகுது. ஓகே, ஸோ இது எல்லாமே இன்வெஸ்டிகேஷன்ல போலீஸ் அவங்க பாத்துக்குவாங்க. ஆனா அஸ் அ பேரண்ட்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பெரியவங்களா இருக்கலாம், இல்ல நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம், இந்த அவேர்னஸை நீங்க கிரியேட் பண்ணுங்க. உங்க வீட்டுல குழந்தைங்க வந்துட்டு நீங்க யாரு நீங்க நம்பி ஸ்பிரிச்சுவலா நீங்க ஒருத்தரை, இவங்க சாமியாரு, இவங்க வந்து மூத்தவங்க, இவங்க குறி சொல்லுவாங்க, இவங்க வந்துட்டு வாழ்க்கைக்கு நல்லது சொல்றவங்க அப்படின்னு சொல்லி யார்கிட்டையும் பிளைண்டா போய் குழந்தைங்களை அட்வைஸ் பண்ண சொல்லியோ இல்ல உங்க குழந்தைங்களுக்கு ஒரு வழி நடத்துதலா இருக்க சொல்லி குழந்தைங்களை அங்க கொண்டு போய் நிப்பாட்டி அவமானப்படுத்தாதீங்க. பேரண்ட்ஸ் நீங்க தான் வந்து பெஸ்ட் கவுன்சிலர், நீங்க தான் ஒரு நல்ல வழிகாட்டி, ஒரு நல்ல ரோல் மாடல் உங்க குழந்தைங்களுக்கு. அதனால பேரண்ட்ஸ் நீங்க உங்க குழந்தைங்க எப்படி வளரணும்னு நீங்க ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணுங்க. உங்க குழந்தைங்க மேல நம்பிக்கை வைங்க. உங்க குழந்தைங்களோட உட்கார்ந்து அதிக நேரம் பேசுங்க. அவங்க என்ன மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, அதனால உங்களுக்கும் உங்க குழந்தைங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்றதை உட்கார்ந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணுங்க. தேவைப்பட்டா எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கூட்டிட்டு போங்க, அதுதான் சரியான முறை. அண்ட் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் முன்னாடியே உங்க குழந்தைங்க உங்ககிட்ட கொண்டு வராங்கன்னா அதை காது கொடுத்து கேளுங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான சைக்கலாஜிக்கல் கான்டென்ட்டுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அவேர்னஸ் வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. And take care of your mental health. நன்றி, வணக்கம்.